வணக்கம் அண்ட் welcome to arasiyal pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே போர் வந்து நடந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு சிறப்பான செய்தி வருது. ரெண்டு நாடுமே வந்து ரெண்டு தரப்புலையுமே பேசி இந்த போரை வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கு அப்படின்னும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ட்ரம்ப் கிட்ட இருந்து ஒரு செய்தி வருது, ரெண்டு நாடும் வந்து போரை நிப்பாட்டுறாங்க, ரொம்ப சந்தோஷம், போர் நிப்பாட்டப்படும் அப்படின்ட்டுலாம் அவர் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட். இவர் எதுக்கு சம்மந்தம் இல்லாம ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தராரு, சரி ஓகே வாழ்த்து சொல்றாரு போல இருக்கு அப்படின்ட்டு நிப்பாட்டிக்கலாம். ஆனா இப்ப கேள்விகள் வந்து எப்படி எழுது அப்படின்னா, இவங்க சைட்ல இருந்து சொல்லப்பட்டது, ஒன்றிய அரசு தரப்புல இருந்து சொல்லப்பட்டது என்னன்னா, ரெண்டு நாடுகள் மட்டுமே பேசி இந்த போரை வந்து நிப்பாட்டியிருக்கோம், மற்ற நாடுகளின் தலையிடல் இல்லை அப்படின்றதையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணும்போது இப்போ ட்ரம்ப்புடைய விஷஸ் வந்து இடிக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, இந்த ரிப்பப்ளிக் டிவியில வந்து ட்ரம்ப்பை வந்து எதிர்த்து பேசுறாங்க. அதாவது இது முழுக்க முழுக்க மோடியுடைய தலைமையில, அதாவது இந்தியா பாகிஸ்தான் மட்டுமே பேசி இதை வந்து நாங்க சால்வ் பண்ணியிருக்கோம் பொழுது இதுல எதுக்கு ட்ரம்ப் வந்து வாழ்த்து சொல்லணும், இது வந்து தேவையில்லாதது அப்படின்ட்டு வந்து ட்ரம்ப்பை விமர்சிச்சு அந்த சேனல்ல வந்து போடுறாங்க. இன்னும் சில நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த நியூஸை வந்து எடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க, அதையும் நீக்கிடுறாங்க. இப்போ ட்ரம்ப்புடைய தலையிடல் உண்மையிலே இல்லைன்னும் பொழுது அந்த நியூஸ் அப்படியே இருந்திருக்கணும்ல, ஏன் அந்த வீடியோ வந்து நீக்க சொல்றாங்க? அப்போ மோடியுடைய தலையிடல் இங்க பெருசா இல்லையா, ட்ரம்ப் சொல்லி தான் இந்த போர் நிறுத்தமே வந்து நடைபெற்றதா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி.
ஒரு பதட்டமான ஒரு சூழல்.
ம்
ஒரு இந்தியா நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்மளுடைய அண்டை நாடு முதல்ல வந்து அங்கே அந்த பகுதியிலேருந்து தீவிரவாதிகள் வந்தாங்க, வந்து ம பொதுமக்களை கொன்னாங்க அப்படிங்கும்போது அடுத்த கட்டமாக வந்து ஒரு போர் ப இந்தியா எப்படியா ரிட்டலியேட் பண்ணுவோம், எதிர் தாக்குதல் நடத்தும்னு அவங்க எதிர்பார்த்துருப்பாங்க.
ம் ம்
ஏன்னா இதற்கு முன்பாகவும் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க இந்தியா தரப்பில். ஏன்னா இந்த முறை வந்து அவங்களுடைய சிவிலியன் டார்கெட்டாக இருந்திருக்குது, இப்போ மும்பை மாதிரி அப்படிங்கும்போது கண்டிப்பாக எதிர்வினை ஆற்றி ஆகணும் அப்படி ஒரு சூழல் இந்திய அரசுக்கு, மோடி அரசுக்கு. அப்போ இந்தியா முழுக்க ஒரு ஒரு போர் பயிற்சி அப்படிங்கிற மாதிரி போர் ஒத்திகைக்கான ஒரு இதை வந்து அறிவித்து ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து கரண்ட்டு ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்கு காலையில் வரைக்கும் இருக்காது, அந்த மாதிரி சைரன் சத்தம் இருந்தால் அப்படி நடந்துக்கணுங்கிற மாதிரிலாம் அறிவிச்சிருந்தாங்க. அந்த நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்தியா தாக்குதலையும் தீவிரவாத, அதாவது ஆக்கிரமிப்பு காஷ்மீர்னு சொல்லக்கூடிய பாக் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பிஓகே சொல்லக்கூடிய பகுதியில் உள்ளே இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்கள் மீது உள்ளே போது தாக்குதல் நடத்திருக்காங்க.
ம்
இப்படி ஒரு செய்தி வந்து எதிர்பார்த்தோம், நம்மளாம் எதிர்பார்த்தோம் கண்டிப்பாக நடக்கும், ஏன்னா ஒரு அவ்வளோ பெரிய விஷயத்தில் நடந்திருக்குன்னா அதுக்கு நடக்கும்னு சொல்லி. எதிர்பார்க்காத என்னென்னா பாகிஸ்தான் வந்து இந்தியா மீது தாக்குதல் இது பண்ணது. இதுக்கு முன்பாக நடந்தபோது கூட ஊரி பள்ளிட்ட உள்ள பல்வேறு பிரச்சனைகள் நடக்கும்போது வந்து இந்தியா போய் உள்ளே போய் வந்து அவங்க தீவிரவாத முகாம்களை அழிக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கும்போது கூட பாகிஸ்தான் வந்து இப்போ இவ்வளோ பெருசாக திருப்பி அடித்தது கிடையாது. ஆனால் இந்த முறை பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் தரப்பில் வந்து ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை வந்து இந்திய பகுதிகளை நோக்கி அனுப்புறது, இந்த மாதிரியான விஷயங்களை ஏவுகணைகளை வீசுவது, அதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ஒரு ஒரு வார் மொமெண்ட்டில் நடக்கக்கூடிய விஷயமா வந்து பாகிஸ்தான் எப்பயும் இல்லாத அளவுக்கு நடந்துக்குச்சு.
ம் ம்
ஏற்கனவே பலமுறை இந்தியாவிடம் தோல்வியுற்ற ஒரு நாடு பாகிஸ்தான். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வீரர்களை வந்து சரண்டர இந்திய இராணுவத்திடம் வந்து இந்திரா காந்தியிடம் அன்றைக்கு பிரதமராக இருக்கும்போது இந்திய இராணுவ தளபதியிடம் வந்து சரணடைய வைத்து அதை ஒரு புதுசாக ஒரு நாடை உருவாக்கி கொடுத்தது தான் இந்தியா. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் எப்போது போர் நடந்தாலும் க கார்கில் வார் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எப்போது போர் நடந்தாலும் இந்தியாவோட கை தான் ஓங்கி இருக்கும். இந்த முறையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பாகிஸ்தான் வந்து முதல் முறையாக திரும்பி அடிக்கிறாங்க அப்படிங்கும்போது இந்திய இராணுவம் உடனடியாக ரியாக்ட் பண்ணது, இந்திய விமானப்படை ரியாக்ட் பண்ணது எல்லாமே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒட்டுமொத்த சினாரி நடந்துட்டு இருக்கும்போது தான் ஒரு அறிவிப்பு வருது. செய்திகள் தொடர்ந்து வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போர் அதிகரிச்சுட்டே போகுது அப்படிங்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொய் செய்திகள் திருப்பி அடித்த இந்தியா, இந்தியா வந்து கடுமையான தாக்குதல் நடத்தி விட்டது, இஸ்லாமாபாத் மீது குண்டு வீசியது, இதெல்லாம் வந்து இங்கே வந்து இருக்கக்கூடிய பாஜகவினுடைய ஆதரவாளர்கள் சொல்லிக்கொள்ளக்கூடிய ஆட்கள் சமூக வலைதளங்களில் எழுத ஆரம்பிச்சாங்க.
ம் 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 ம்
பழைய வீடியோக்களை ஷேர் பண்ணிக்கிட்டு, எங்கேயோ விமானம் விழுந்து வெடித்த வீடியோக்களை ஷேர் ஷேர் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் வந்து நடந்து கராச்சி இது லாகூர் இதில் நடந்த சம்பவம், இது கராச்சி துறைமுகத்தில் நடந்த சம்பவம் அப்படின்னு சொல்லிலாம் வந்து செய்திகளை பரப்பிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அப்போ உண்மையாலுமே ரெண்டு நாளும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு போல அப்படிங்கிற அளவுக்கு வந்து சாதாரண மக்கள் ஒரு புரிதலோடு இருந்தாங்க.
ம்
நம்ம போன்ற பத்திரிகையாளர்களுக்கு ஓரளவுக்கு விஷயங்கள் தெரியுங்கிறனால இல்லை இந்த அளவுக்கு எஸ்கலேட் ஆகலையே, இவங்க ஏன் ரொம்ப ஓவராக ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். இந்தியா கை எப்பயுமே வந்து பாகிஸ்தான் ஒரு சண்டை வரும்போது இந்தியாவுடைய கரங்கள் தான் ஓங்கி இருக்குங்கிறது பலமுறை நிரூபிக்கப்பட்ட விஷயம். ஆனால் இவர்கள் வந்து ஓவராக வந்து சவுண்டு கொடுத்துட்டே இருந்தாங்க.
ம் ம்
இந்தியா பயங்கரமாக தாக்குதல் பண்ணுறாங்க, அதை பண்ண போகிறாங்க, இதை பண்ண போகிறாங்கன்னு சொல்லும்போது தான் திடீர்னு வந்து ட்ரம்ப் வந்து அறிவிக்கிறார்.
ம்
பின்னாடி இந்திய இராணுவ தரப்பில் சொல்லப்பட்டது தான் வந்து, அதாவது இந்திய வெளி விவகாரத்துறை செயலாளர் ஒரு அவர் சொன்னார் பார்த்தீங்கன்னா, அவர் வேற போட்டு திட்டு திட்டுன்னு திட்டிகிட்டு இருக்காங்க, அவன் பொண்ணை வேற பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க.
ம் ம்
அவர் வந்து சொல்கிறார் இந்த மாதிரி வந்து போர் நிறுத்தம்னு சொல்லி. அதுக்கு முன்பாகவே வந்து ட்ரம்ப் அறிவிச்சிடுறார், இந்தியா இரு இரு தரப்புக்கு நான் வந்து விடிய அப்போ வந்து இரவு அமெரிக்காவில் நான் இரவு முழுக்க பேசி நிப்பாட்டிட்டேன் சண்டையை, இரு தரப்பும் வந்து காமன் சென்ஸோடு நடந்துக்கணும்னு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அறிவிப்பை வெளியிடுறார்.
ம் ம் ம்
அதற்கு பிறகு தான் வந்து இந்தியா வந்து இந்தியா தரப்பில் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடக்குது.
ம்
செய்தியாளர் சந்திப்பில் வந்து இந்த மாதிரி இந்தியா அதிகாரிகளும் பாகிஸ்தான் அதிகாரிகளும் பேசிக்கொண்டு
போர் நிறுத்தாங்க
உடனடியாக போர் நிறுத்தத்தை அறிவிச்சாங்க, சீஸ் ஃபயர் அப்படி அறிவிச்சாங்கன்னு சொல்லி இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் சொல்கிறார். இதுதான். ஆனால் முதலில் உலகத்துக்கு சொன்னது யாருன்னா ட்ரம்ப் தான்.
ட்ரம்ப்.
அப்போ இதுதான் நம்ம வந்து கேள்வி கேட்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா இந்திய மக்களை காப்பாற்றுவதற்காக உயிரை பணயம் வைத்து இராணுவ வீரர்கள் அங்கே எல்லையில் போராடிட்டு இருக்காங்க.
எதிரி நாட்டுக்குள்ளே பறந்து விமானப்படை வீரர்கள் தாக்குதலில் ஈடுபடுறாங்க.
ம்.
கப்பல் படை வந்து பார்த்திங்கன்னா தயாரான நிலையில் இருக்குது. இப்படியான சூழலில் அந்த எல்லைப்புறத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநில மக்களும் கடுமையான பாகிஸ்தானுடைய தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்க.
ம், ம்.
அவர்களும் பாதிக்கப்படுறாங்க, அவங்களும் இறந்து போகிறாங்க. பெரிய கலெக்டர் லெவல் அதிகாரிகளாக ஒருத்தர் இறந்து போயிருக்காரு காஷ்மீரில். ஸோ இப்படி இவ்வளவு நடந்துட்டு இருக்கும்போது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை நடக்குது. இந்தியாவிலிருந்து பிரிந்து போனவர்கள் தான் பாகிஸ்தான்காரங்க. இரண்டு பேரும் வந்து பேசிக்கொள்ளக்கூடிய அளவில், இரண்டு அதிகாரிகளும் பேசிக்கொள்ளக்கூடிய அளவில் தான் இருக்காங்கிறதான் வெளியுறவுத்துறை செயலாளருடைய அறிவிப்புல தெரியுது. ஆனால் அமெரிக்கா வந்து தலையிட்டு இப்படி நான் தான் முடிச்சு வச்சேன்னு சொல்லு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் அதை மறுக்கணுமா இல்லையா?
ம்.
மோடி மறுக்கணுமா இல்லையா?
ம்.
அதிகாரப்பூர்வமாக அம இந்திய அரசின் தரப்பில் மறுக்கணுமா இல்லையா?
இல்ல, மறுக்கவே
இது வரைக்கும் மறுக்கலை. இப்போ நம்ம எடுத்துட்டு வரைக்கும் மறுக்கலை. அப்போ என்ன அர்த்தம்? அதேமாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்க அதிகாரிகள் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகிறாங்க.
ம், ம்.
அமெரிக்க அதிபர் வந்து என்ன சொல்கிறாரு, இது நான் வந்து ஒரு மூன்றாவது நாடு தலையிட்டால் தான் காஷ்மீர் பிரச்சனை தீரும், நான் அதை வந்து நாங்கள் அமெரிக்கா செய்வதற்கு தயாராக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அமெரிக்கா இராணுவத்தை உடனே இறக்க போகிறாங்க, காஷ்மீரை வந்து அமெரிக்கா இராணுவம் பார்த்துக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடாமல் இருந்துக்குங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை இவர் உருவாக்க அந்த அந்த அது போன்ற அதுக்கு அடுத்த அதுக்கு முன்பான வார்த்தைகளை பூரா பேசுகிறார்.
அவங்க ம், ம். ம். ம், ம், ம்.
நாங்கள் தலையிடுறோம், மூணாவது நாட்டில் வச்சு நம்ம பேசிக்குவோம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம ஆரம்பத்துலேருந்து காஷ்மீருடைய பிரச்சனையில் இந்தியாவுடைய நிலைப்பாடு எந்த ஒரு மூன்றாவது நாட்டு தலையீடும் இருக்கக்கூடாது, இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான பிரச்சனை, இதில் வந்து மூன்றாவது நாடு தலையிட தேவையில்லைங்கிறத நிலைப்பாடு.
ம், ம், ம்.
ஆனால் ட்ரம்ப் வந்து அறிவிக்கிறார், இத்தனை வருஷம் இந்தியா எழுபத்தி ஏழு வருஷம் சுதந்திரம் பெற்று இத்தனை வருஷத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை ட்ரம்ப் பேசியிருக்காரு.
ம்.
அதை உடனடியாக இதுக்கு முன்பாக பேசியவர்கள்ட்ட பூரா வந்து மறுத்திருக்காங்க.
ம், ம்.
அன்றைக்கு இருந்த பிரதமர்கள் மறுத்திருக்காங்க, வெளியுறவுத்துறை செயலாளர்கள் மறுத்திருக்காங்க, கொள்கை வகுப்பாளர்கள் மறுத்திருக்காங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மறுத்திருக்காங்க, இராணுவ மறுத்திருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்குது. ஆனால் இந்த முறை மட்டும்தான் ட்ரம்ப் இப்படி பேசினதுக்கு ரியாக்டே பண்ணாமல் இருக்காங்க. மோடி மீதான ஒரு அவநம்பிக்கை வந்து இந்த சண்டையில் புதிதாக வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வந்து என்னென்னா, மோடி மீதான அவ அவநம்பிக்கை என்பது வெளியில் வந்துருச்சு.
ம். ம், ம், ம்.
ஏன்னா மோடிக்கு வந்து அவர் வந்து பல நாடுகளுக்கு பயணம் பண்ணுறாரு. அவர் வந்து உக்ரைன் போரையும் புதிய ரஷ்யா போரையும் வந்து நிப்பாட்டினவர், ஒரு ஃபோனில் நிப்பாட்டிட்டாரு, என்னென்னமோ சொன்னாங்க.
ஆ.
இல்லை, அவர் நாட்டின் மீதான ஒரு தாக்குதலை கூட வந்து பார்த்திங்கன்னா அவர் எங்கேயோ சொல்லி தான் நிப்பாட்டியிருக்காங்கங்கிற மாதிரியான ஒரு செய்தி வரும்போது அதை துணிச்சலாக மறுத்து எங்களை நிப்பாட்ட சொல்கிறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்குது?
ம், ம்.
ஏன்னா நம்ம சீனாவுக்கு ஈடான ஒரு இராணுவ வலிமை கொண்ட நாடாக நம்ம இல்லாட்டினாலும் அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கோம். நம்ம வந்து இந்தியாவுடைய பல்வேறு ஆற்றல்கள்லாம் இருக்குது அப்படின்னா இவர் வந்து நே நேரடியாக தைரியமாக அடித்து சொல்லணுமா இல்லையா?
ம், ம், ம்.
இப்போ வரைக்கும் சொல்லலை.
த திமுகவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் உண்மை வந்து இராணுவத்துக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. ஏன்னா இந்திய இராணுவம் என்பது அவர்கள் வந்து அரசை விட இராணுவத்தை மக்கள் நம்பலாங்கிற சூழல் தான் இன்றைக்கி இருக்குது.
ம், ம்.
ஏன்னா இன்றைக்கி இராணுவம் வந்து சொல்கிறாங்க, நாங்கள் வந்து யார்கிட்டையும் வந்து பணிந்து போக மாட்டோம், நாங்கள் வந்து இப்போ வரைக்கும் வந்து சீஸ்ஃபயரை வந்து இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், ஏதாவது திரும்ப ஏதாவது தாக்குதல் நடந்துச்சுன்னா இந்த மாதிரி திரும்ப அடிப்போம்.
அதெல்லாம்.
அவர்கள் வந்து சீன ஏவுகணைகளை பயன்படுத்தி உள்ளார்கள், சீனத்தினுடைய ட்ரோன்களை பயன்படுத்தியுள்ளார்கள்னு சொல்லி இராணுவம் தொடர்ந்து தன்னுடைய தரப்பை வந்து விலக்கி கொண்டே தான் இருக்காங்க.
ம், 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 ம்.
நீ அரசியல் தரப்புல மோடி என்ன பண்றாரு? மன் கி பாத்துன்னு சொல்லி வந்து வார வாரம் வந்து வச்சு ஆத்துனீங்கல்ல, மக்கள்கிட்ட பேசுகிறேன், அவன்கிட்ட பேசுகிறேன், இவன்கிட்ட பேசுகிறேன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல. ஒரு வார்த்தை நீங்கள் இந்த இப்போ நடக்கக்கூடிய சம்பவத்துக்கு சுயமரியாதை உள்ள ஒரு மனிதனாக நடந்துக்கணுமா இல்லையா ஒரு பிரதமர்?
ம்.
இந்த கேள்வியை தான் வந்து நம்ம கேட்கவே இல்லை. சங்கிகள் பூரா வந்து மோடியை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
சொல்லு.
மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட், பிக்கஸ்ட் டிசப்பாயின்மெண்ட் எனக்கு வாழ்க்கையில் யாரையுமே நம்பக்கூடாது, இது கற்றுக்கொண்ட பாடம் அப்படிலாம் எழுதுறாங்க.
ம், ம். ம், ம். ம்.
எனக்கு நான் ஆயிரக்கணக்கான ஆதாரங்கள் இருக்குது.
ம்.
தொடர்ந்து வந்து மோடியை அவநம்பிக்கைக்குள்ள ஒரு நபராக, மன்மோகன் சிங் பரவாயில்ல அப்படிங்கிற லெவல்லலாம் வந்து சங்கிகள் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க.
ம், ம். அந்த வீடியோஸ் பார்க்க முடியும்.
அதாவது இவங்களுக்கு என்னென்னா, பாகிஸ்தானை வந்து இது தாக்கி நிர்மூலமாக்கணும், அந்த ஒரு கனவு இருக்குது, அந்த ஒரு இவங்களுடைய ரகசிய கனவு.
ம்.
அந்த கனவு வந்து இவர் அந்த கனவை நான் நடத்தலை. நடத்தாதது மட்டும் இல்லாமல் இவர் இவருடைய இந்தியாவுக்குள்ளே புகுந்து பாகிஸ்தான் தாக்கும்போது எதிர்த்தாக்குதலுக்காக இவங்க பண்ணணும். இவர்கள் எதெல்லாம் வந்து மானசீகமாக மனசுக்கு வச்சுருந்தாங்களோ அதுமாதிரி வந்து ராகுல் இந்த லாகூர் தீப்பற்றி எரிகிறது, கராச்சி துறைமுகம் வெடித்து சிதறுகிறது, அப்படி இப்படிலாம் இப்போ எழுதுனாங்க இல்லையா?
ம், ம். ம், ம், ம்.
இதெல்லாம் வந்து உண்மையாக நடக்கணும்னு நினச்சாங்க.
ம், ம்.
இஸ்லாமாபாத் மீது குண்டு மலை அப்படின்னு எழுதுனாங்க. இதெல்லாம் வந்து நடக்கணும்னு நினச்சாங்க.
ம்.
கடைசியில் பார்த்தா அதெல்லாம் இல்லைன்னு அடுத்த நாள் காலைல அவங்களுக்கு அவங்களே உண்மை புரியும் போது உடனே வந்து மோடியை வந்து தூக்கி போட்டாங்க.
ம், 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 ம்.
அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை உங்களுடைய வெறி மட்டும்தான் காரணமாக இருக்கே தவிர, அந்த யுத்த வெறி மட்டும்தான் காரணமாக இருக்கே தவிர வேறு அதுக்கு அது வந்து அந்த தலைவன் மீதான அவங்க தலைவர் தலைவர்னு சொன்னாங்க இல்லையா, அது மீதான பாசம்னு ஒன்றும் கிடையாது.
ம்.
ஒரே நாள் தான்.
ம்.
இப்போ நம்ம கேட்குறத அதான் கேட்குறோம். அதாவது ஒரு நாடு, அந்த நாடு இன்னொரு நாடோட சண்டை போடுது, போர் நிறுத்தத்தை அறிவிக்கிறாங்கன்னா அந்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்கன்னு சொல்லி அந்த இராணுவ அதிகாரிகள் சொல்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க.
இந்திய அரசு அரசினுடைய இராணுவ இந்திய இராணுவ தரப்பு வந்து சொல்லக்கூடிய செய்தி என்ன, நான் பாகிஸ்தான் அந்த பகுதிக்கு இராணுவ கமாண்டரை அழைத்து பேசணும், நிப்பாட்டிக்கிட்டோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் ட்ரம்ப் தான் முதல்ல உலகத்துக்கு செய்தி செய்தியை சொல்கிறாரு. அப்போ இப்போ வரைக்கும் அரசு மறுக்கணுமா இல்லையா?
ம், ம், ம்.
அந்த இவரை பலி கொடுத்துட்டாங்க, வெளியுறவுத்துறை செயலாளரை பலி கொடுத்து அவர் மிஸ்ரி, அவர் பொண்ணு வந்து ரோஹிங்கா முஸ்லீம்களுக்கு வந்து இதாக வேலை செய்கிறாங்க, வழக்கறிஞராக இருக்காங்க, இப்படிலாம் வந்து நம்ம வந்து நாட்டை வந்து ஏலம் போட்டோம் முடிச்சிட்டோம் அப்படின்லாம் சொல்லி முழுக்க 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 வந்து இந்த பக்கம் பாஞ்சிட்டாங்க.
ம். ம், ம், ம். அவங்க
நம்ம கேள்வி என்னென்னா, இந்தியா பாகிஸ்தானுக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை, அமெரிக்காவுக்கு என்ன வேலை?
அமீர். ம்.
இதுதான் நம்மளுடைய கேள்வி. அமெரிக்கா அதிபர் எப்படி அறிவிக்கலாம்?
ம்.
அதை நீங்கள் மறுக்கணுமா இல்லையா? ஜெய்சங்கர் மறுக்கலை, மோடி நம்ம மறுக்க, மோடியை கேட்குறோம், மோடி சொல்ல மாட்டார், ஓகே.
மறக்கல. ம், ம்.
ஜெய்சங்கராவது மறுக்கணுமா இல்லையா?
ம், ம்.
அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரணுமா இல்லையா? இப்போ வரைக்கும் இல்லையே.
இல்ல. ஓகே.
ஆனா இதே போரை வந்து பேஸ் பண்ணிட்டு மற்ற இடங்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஹைதராபாத்ல பாத்தீங்கன்னா கராச்சி அப்படின்ற பேக்கரியை வந்து ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க பாஜகவை சேர்ந்தவங்க.
அது ஒரு சேட்டு கடைங்க. கராச்சி பேக்கரி என்பது அந்த சேட்டு, ஒரு சேட்டு கடை. அந்த கோபால் சந்தா அவர் வந்து பிறந்த ஊருக்கு கராச்சி.
ம்.
அவர் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது இங்கே வந்துடுறாங்க. எப்படி அத்வானி வந்து கராச்சியில் பிறந்தவரோ அது மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து இப்போ அங்கே பிறந்தவங்க இங்கே வந்தாங்க, இங்கே பிறந்தவங்க அங்கே போய் போனாங்க இல்லையா?
ம்.
அது மாதிரியா வந்து அவர் அங்கேருந்து வந்தவர் சொந்த பிறந்த மண்ணோட ஞாபகத்தில் ஒரு கராச்சி பேக்கரின்னு வச்சார்.
ம். அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, கராச்சின்னு எழுதிருந்துச்சு, எங்களுக்கு வேணும் கராச்சின்னு போட்டு உடைச்சு அது வந்து பாஜக ஆட்கள் வந்து அதை பண்ணியிருக்காங்க.
அவ்வளோதான்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சில பேருடைய பேச்சுக்கள் தான் சார், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த போரையே வந்து தள்ளி வைத்திருக்கிறார்கள் அப்படின்ட்டு ஒரு பக்கம் சொல்றதோ, இன்னொரு பக்கம் வந்து ரத்த தானம் கொடுக்குறோம் அப்படின்ட்டு வந்து நடிக்கக்கூடிய காட்சிகளை வந்து பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆஹ் அங்க என்ன ராணுவ வீரர்களா வந்து போர் செஞ்சுட்டு இருக்காங்க, மோடி வாங்கி போட்ட மிஷின்ஸ் தானே வேலை செய்யுது அப்படின்ட்டு பேச்சுக்கள்ல வந்து முன் வைக்கிறதையும் பார்க்க முடியுது அதிமுக சார்பில்.
ரஃபேல் விமானம் வாங்கும் போதே வந்து காங்கிரஸ் கட்சி கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சது.
ம்.
என்ன காரணத்தினால எதுன்னா, அதே டீலை வந்து மன்மோகன் சிங்கும் போட்டிருந்தார், ரஃபேலோட டீல் போட்டிருந்தாங்க. ரஃபேல் விமானத்தின் மீ மீது வந்து காங்கிரஸ் போட்டிருந்த டீலை விட இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, மூணு மடங்கு விலை கொடுத்து வாங்குறாங்க.
ம் ம்
முந்நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு வாங்க வேண்டிய விமானத்தை ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு வாங்குறாங்க. அதே மாதிரி வந்து மன்மோகன் சிங்கினுடைய இதில் வந்து நீங்கள் சேல்ஸ் வந்து ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ்லாம் உண்டு. அந்த அதனுடைய அப்டேட் வெர்ஷன் வருதுன்னா இப்போ நீங்கள் வந்து இந்த ரேடாரில் அப்டேட் வருது, அந்த பியாண்டு விசுவல் லிமிட்லாம் சொல்கிறாங்க இல்லையா, பிஎல்வி, அந்த மாதிரியான ஒரு அப்டேட் வருது அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை வந்து இந்தியாவுடன் பகிர்ந்து கொள்ளும், தொழில்நுட்ப உதவி இது மாதிரியான விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மன்மோகன் சிங் காலத்தில் இருந்தது. இவங்க அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நீ வந்து சோப்பு டப்பா மாதிரி இதை மட்டும் கொடு, மீதி நாங்கள் வச்சுக்கிறோம்னு சொல்லி போனாங்க. அதை வந்து ராகுல் காந்தி கடுமையாக விமர்சனம் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் பேசுபொருளாக மாற்றினார்.
ம் ம் ம்.
அந்த சமயத்தில் வந்து அந்த ரஃபேலுடைய ஆவணங்கள் எரிஞ்சு போச்சு, யாரும் மறந்துருக்க மாட்டாங்க.
ஆமா.
அப்புறம் நீதிமன்றமும் வந்து ரஃபேல் வந்து அதில் ஒன்றும் ஊழல் மாதிரி தெரியலன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துச்சு ரஞ்சன் கோகாய் புண்ணியத்தில். அதுவும் முடிஞ்சு போச்சு. அதற்கு பிறகு வந்து இப்போ இந்த போரில் தான் பயன்படுத்துனாங்க.
ம் ம் ம்.
இப்போ வந்து அவன் கிளைம் பண்ணுறான், நாங்கள் வந்து ஒரு ரஃபேல் விமானத்தை வீழ்த்திட்டோம்னு சொல்லி. இல்லைன்னு சொல்லி இவங்க சொல்லணும். அது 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 இராணுவத்தினுடைய விஷயமா இருந்தால் ஓகே, நாம் பேச தேவையில்லை.
அதுவும் சொ-
ஆனால் அவன் வந்து உலக சந்தையில் வந்து நீங்கள் வந்து படத்தை காட்டுறான். பன்னாட்டு ஊடகங்கள், Washington Post, New York Post, இது மாதிரியான சிஎன்என் போன்ற நிறுவனங்கள், ராய்ச்சர் போன்ற, அல்ஜசீரா போன்ற சர்வதேச ஊடகங்கள், இந்த மாதிரியான ஊடகங்கள்லாம் வந்து இதை வந்து அந்த படங்களை வெளியிட்டு வெளியிட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரஃபேல் கம்பெனியினுடைய அந்த ஷேர்ஸ் வந்து அடி வாங்குது.
ம் ம். ம். ஓகே.
சீனாவுடைய அந்த விமானங்களை பயன்படுத்தினான் இல்லையா, அந்த அந்த விமானங்களை வந்து என்னுடைய பங்குகள் வந்து உயர்ந்துக்கிட்டே போகுது.
இப்படியான ஒரு இதை வந்து நம்ம காட்சியை பார்க்குறோம்.
ம் ம் ம்
அப்படிங்கும்போது நாட்டு மக்களுக்கு உண்மையாக சொல்லணும். அப்படி இல்லை நம்மளுடைய எல்லாமே திரும்பி வந்துருச்சு அப்படின்னா அது துணிச்சு அது அது இராணுவத்துக்கான விஷயம்னு வச்சுக்கோங்க.
சரி, ஓகே.
ஆனால் இப்படி ஒரு நிலைமை இருக்குது, இப்படி ஒரு நிலைமை அது ஒரு எம்பாரசிங் சுச்சுவேஷனாக இருக்குது.
ம் ம் ம்
சமூக வலைத்தளத்தில் இயங்கக்கூடியவர்களுக்கு இப்படி ஒன்று இருக்குது.
ம்
அதே மாதிரி இன்னொன்று ஒன்று பண்ணுறான் அவன் வந்து பாகிஸ்தான் என்ன பண்ணுறான், எக்ஸ்ட்ரா போன்ற விஷயங்களில் வந்து தடை எந்த தலையீடும் பண்ணலை. அங்கே பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள், பாகிஸ்தானுங்களில் இருக்கவங்க, பாகிஸ்தான்லேருந்து வெளியேறி போயிருக்க பாகிஸ்தானியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை வந்து அதிகம் எழுதுறாங்க.
ம்
எப்போ எப்படி எழுதுறாங்கன்னா இந்திய தரப்பு செய்திகளுக்கு பின்னாடி வந்து கமெண்ட்டில் போட்டுகிட்டே இருக்காங்க.
ம் ம்
ஆனால் ஒரு மோடி அரசு என்ன ஒரு முட்டாள்தனமான நடவடிக்கை எடுத்தாங்கன்னா பாகிஸ்தான் தரப்பில் இருக்கக்கூடிய செய்தி நிறுவனங்கள் எல்லாத்தையும் தடை பண்ணிட்டாங்க.
ம் ம்
அப்போ அவங்க பரப்பக்கூடிய த பொய் தகவலை அம்பலப்படுத்தவே முடியல, அது உலகம் பூரா போய் சேருது.
முடியல. எஸ். ம் ம் ம்
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த டிக்டாக் தடை பண்ணார் இல்லையா இங்கே சீனா செயலியை, அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு இந்த இந்தியா போ பாகிஸ்தான் போருக்கு ஒரு பிரச்சார கருவியாக வந்து பாகிஸ்தான் பயன்படுத்தியிருக்கு.
ம் ஓகே.
ஏன்னா உலகம் முழுக்க வந்து டிக்டாக் இயங்கிட்டு இருக்கு, இப்போ நம்பர் ஒன்றில் இருக்குது இப்போ ஆப்பில். ஸோ அதன் மூலமாக வந்து இந்திய விமானங்கள் தாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம், இந்திய விமானியை பிடிச்சி வச்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரியான பொய் தகவல் அவங்க பரப்ப பரப்ப அது உலகம் பூரா போய் சேருது.
ம் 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 இது ஓகே.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதாவது ஒரு ஒரு போரில் ஒரு இராணுவத்தை மட்டுமே நம்ம வந்து இது பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நீங்கள் வந்து அரசியல்வாதிகள், ஆட்சி பொறுப்பில் இருக்கவங்க சரியாக செயல்படணும். நீங்கள் வந்து ராஜேந்திர நடவடிக்கை சரியாக செயல்படணும்.
ம் ம்
உங்களுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகருடைய பேச்சை கேட்கணும், வே வெளியுறவுத்துறை செயலாளர் பேச்சை கேட்கணும், கூடுதலாக இராணுவத்தினுடைய பேச்சை கேட்கணும். இதையும் தாண்டி நீங்கள் சொந்தமாக யோசிக்கணும். புத்தினுடைய கண்களுக்கு நே நேருக்கு நேராக பார்த்து சொன்னேன், உடனே போர் நின்றுச்சு அப்படின்லாம் சொல்கிறாருல இவர். புத்தின் கண்ணை பார்க்க முடிஞ்ச ஒரு மக்கள் கண்ணை வந்து பார்க்கணுமா இல்லையா?
ம் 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 ம்
இப்படியான நேரத்தில் தான் எடப்பாடி பழனிசாமிக்காக தான் வந்து நாங்கள் போரே நிப்பாட்டிட்டாங்கன்னு சொல்லி வைகை செல்வன் பேசியிருக்காரு.
ம் பரவாயில்ல.
அதிமுகலேயே படிக்கக்கூடிய ஒரு ஒரே ஒரு நபர் இருக்காருன்னா வைகை செல்வன் மட்டும்தான். வாசிப்பு பழக்கம் உள்ளக்கூடிய நபர்னா வந்து அதாவது பெரிய புராணத்தை எழுதியவர் சேக்கிழார்,
அப்படி அந்த அளவு.
கம்பராமாயணத்தை எழுதியவர் கம்பர் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு கூறு உள்ள நபராக இருக்கக்கூடிய அவரே அவர் என்ன சொல்றாரு, இந்தியா பாகிஸ்தான் போர் நிப்பாட்டினதுக்கு காரணமே எடப்பாடி பிறந்த நாள் கொண்டாடுங்கிறதுக்காக தான் சொல்லி பேசுகிறேன்.
ம் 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 பிறந்த நாள் தான். ம் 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 ம்
அப்போ என்ன சூழல் இருக்குது நாட்டில், எவ்வளோ பேர் வந்து நம்ம வந்து வீரர்களை இழந்திருக்கோம், நம்ம பொதுமக்களை இழந்திருக்கோம், எவ்வளோ பெரிய சிக்கலான சூழல் இருக்குது, அதை பற்றி எதுவும் தெரியாது. இவங்க பார்த்தீங்கன்னா அவர் எடப்பாடியே வந்து சொல்லிட்டாரு, எனக்கு பிறந்த நாள் கொண்டாடுங்க கொண்டாடாதீங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வெறும் டியூபை மாட்டி ரத்தம் கொடுக்குறேன்னு சொல்லி அசிங்கப்பட்டு ஒரு அம்மா வந்து கொடுத்துருக்கு.
எஸ்.
வெறும் டியூபை மாட்டி ரத்தமே எடுக்கல.
இதாப்பா
போஸ் அதிமுக கரையில் வந்து எம்ஜிஆர் கூப்பிட்டதே ரத்தத்தின் ரத்தங்களை தான் கூப்பிடுவார். இவங்க அதை கூட தர மாட்டேங்கிறாங்கிறத இப்படி இருக்கக்கூடிய சூழலாக இருக்குது.
வந்துட்டாங்க. ம் ம்
குறிப்பாக செல்லூர்ராஜ் பேசிய பேச்சில் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன்னா வந்து மோடி என்னங்க பண்ணார், மோடி பண்ண அதுதான் வந்து இந்தியாவை காப்பாற்றிருக்கு அப்படின்னா, அப்போ மோடி மட்டும் தனி மனித இராணுவமா அவரை வச்சு பார்த்துக்கிறீங்களா?
இப்போ ம். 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 ம்.
இப்போ இவங்களை பூரா எடுத்துருமா திரும்ப?
ஓகே.
இப்போ பிரச்சனையே என்ன தெரியுங்களா, இந்த அக்னிபாத் போன்ற திட்டங்களை கொண்டு வந்து ஒரு வலுவான இராணுவ கட்டமைப்பை உருவாக்காத காரணமாக தான் நமக்கு இன்னும் பெரிய ஒரு இது இருக்குன்னு சொல்லி தொலைக்காட்சியில் பேசக்கூடிய முன்னாள் இராணுவ கர்ணர்கள்லாம் வந்து சொல்கிறாங்க.
அதுதான். ம். வீரர்கள் எல்லாம் கருதுறாங்க. ம். ம்.
இதனுடைய பிரச்சனையே வந்து இதுதான் காரணம். நீங்கள் வந்து சரியாக ட்ரெயின் பண்ணி இன்னும் பண்ணி இது பண்ணக்கூடிய இராணுவ வலிமையுள்ள இதாக வச்சுருந்துருக்கணும். இப்போ நீங்கள் தொழில்நுட்ப ரீதியாக தான் போ போராடிட்டு இருக்கீங்கிற செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு இப்போ.
ம். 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 ஒரு சில வாரங்களுக்கு முன்பு தான் பாகிஸ்தான் வந்து சீனா மேலேயும் சரி, சீனா பாகிஸ்தான் மீதும் சரி வரியை வந்து பல மடங்கு அதிகமாக உயர்த்தினதை வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இதனால மற்ற நாடுகளுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும் அதை பற்றிலாம் வந்து கவலைப்படாமல் ரெண்டு நாடுகளுமே வந்து வரியை உயர்த்திட்டே போனாங்க. இப்போ சடனாக ரெண்டு நாடுகளும் வந்து அவங்களுடைய வரிகளை வந்து ரொம்பவே குறைச்சிருக்காங்க அப்படின்னும் பொழுது இதனாலையுமே இப்போ நல்லது நடந்தால் சரி, ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுது பிற நாடுகளுக்குன்னும் பொழுது அதை பற்றி கவலைப்படாமல் இப்போ திரும்பவும் வரிகளை வந்து குறைச்சிருக்காங்கன்னா என்ன காரணமா இருக்கும் சார்?
இல்லை, அதாவது அமெரிக்கா வேறு வழியே இல்லை. அதாவது உலக வர்த்தகத்தில் வந்து அமெ சீனாவினுடைய பங்கு வந்து அமெரிக்காவை தாண்டி போயிடுச்சு.
மிகப்பெரியது. ம்.
நீங்கள் உலகத்தில் எந்த ஒரு நாடும் கிட்டத்தட்ட ஆசை ஆப்பிரிக்கா கண்டம் முழுவதும் சீனா இல்லாமல் இயங்க முடியாது சூழலை வந்து சீனா உருவாக்கிருச்சு. அதே ஜன மக்கள் தொகை தான், அதே காலகட்டத்தில் ஒரே மாதிரி தான் நம்மளும் இருந்தோம், சீனாவும் இருந்தாங்க தொண்ணூற்றி ஒன்றில் புதிய பொருளாதார கொள்கை வரும்போது. ஆனால் அதே சீனா முப்பது ஆண்டுகளில் பார்த்தோம்னா இன்றைக்கி உலகத்தினுடைய நம்பர் ஒன் பொருளாதார நாடாக மாறிடுச்சு. சீனா இல்லாமல் இயங்க முடியாத அளவுக்கு வந்து ஆப்ப ஆப்பிரிக்கா கண்டம் முழுவதும், ஒட்டுமொத்த கண்டமே, இந்தியா முழுவதும், இந்தியா ஒரு உபகண்டங்கிறாங்க இல்லையா, இந்தியா முழுவதும் வந்து சீனா பொருட்கள் இல்லாமல், சீனாவுடைய நம்ம இறக்குமதி இல்லாமல் நம்மளால் வந்து அதிகபட்சம் இரண்டு வாரம் கூட சமாளிக்க முடியாத நிலைமை தான் இருக்குது.
ம். ட்ரூ.
இதுதான் உண்மை. இப்போ இப்படி இருக்கும்போது நீங்கள் இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி கனடா, இது மாதிரியான நாடுகள், மிக அதிகமான ஐரோப்பிய நாடுகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயும் வந்து சீனாவுடைய ஆதிக்கம் இருக்கும்போது இது வந்து பல வகையில் வந்து அமெரிக்காவை வந்து இது பண்ண முடியும்.
ம்.
நம்மளால் வந்து ரெண்டு வாரம் தான் தாக்கு பிடிக்க முடியும்னா அமெரிக்கானால ஒரு மாதம் தாக்கு பிடிக்க முடிஞ்சிருக்கு, அவ்வளோதான். இப்போ இந்த சூழலில் தான் வந்து உடனடியாக இந்த வர்த்தக பிரச்சனையை முடிவு கொண்டு வரணும்னு சொல்லி அவங்க பேசி, ஏன்னா வந்து இவர் வந்து இவர் எல்லா நாடுகள் மீதும் டேக்ஸ் போட்டு டேக்ஸ் போட்டு மிரட்டி பார்த்தாரு.
ஓகே. சரிங்க.
சில விஷயங்களை சாதிச்சுக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே பொறுத்த வரைக்கும் ஸ்டார்லிங்க் வரப்போகுதுங்கிறாங்க.
ம். ம். ம்.
ஸோ அதனுடைய இது விஷயம்லாம் வந்து இங்கே இந்தியாவில் வந்து சாதிச்சு கொண்டார். அவன்கிட்ட வந்து முடியல. அவனை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து அமெரிக்கா இல்லாமல் தன்னை வந்து உலகத்தினுடைய பெரிய பொருளாதார நாடாக அவன் வந்து தன்னை வந்து காட்டிக்கிறான்.
காமிக்கணும். ம்.
அவனுடைய இது வந்து ஒன்றும் தொட முடியல. அப்படிங்கும்போது வந்து வேறு வழியே இல்லாமல் பணிஞ்சிட்டா தான் சொல்ல முடியும். ஏன்னா எப்படி வந்து மோடியை மிரட்டி ட்ரம்ப் போர்னு அறிவிச்சாரோ அதே மாதிரி ட்ரம்ப்பை மிரட்டி வந்து சீனா அறிவிச்ச அறிவிச்ச மாதிரி தான் இப்போ நம்ம எடுத்துக்க முடியும்.
ம். சரி. Okay okay.
பணிந்து போயிட்டார். சீனாவுக்கு ட்ரம்ப் பணிஞ்சு போயிட்டார். இதுதான். ஏன்னா எல்லா வாய்ஸோட அவர் தானே பேசினார்.
இப்போ புதிய கல்விக் கொள்கையை வந்து தமிழ்நாடு மக்கள் நிச்சயமா ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வழக்கை வந்து பாஜகவுடைய வழக்கறிஞர் மணி அவர்கள் வந்து தொடுத்திருந்தாங்க. அதுக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அப்படி ஒண்ணு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி அவங்கெல்லாம் பண்ணாம இருக்கிறது வந்து விதியை மீறிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு வேணும்னா நீங்க படிச்சுக்கோங்க, அவங்கள வந்து நம்ம திணிக்க முடியாது அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு கருத்தையுமே வந்து ரிசல்ட்டையும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இதுக்கப்புறமும் வந்து உச்சநீதிமன்றத்திலேருந்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கருத்துன்னும் பொழுது அது நிச்சயமா வந்து ஒன்றிய அரசு ஏத்துக்கக்கூடிய ஒன்றாக தானே இருக்கும். அது இந்த வழக்குக்காக மட்டுமே இதை வந்து எடுத்துப்பாங்களா, இல்ல ஃபர்தரா அதை கொண்டு வரும் பொழுது உச்சநீதிமன்றம் நமக்கு சப்போர்ட்டிவா இருக்குமா அப்படின்னு?
நல்ல கேள்வி. ஏன்னா இது வந்து அவருக்கு சொன்ன தீர்ப்பு கிடையாது.
ம்.
கல்வி அமைச்சர் பிரதான் இருக்கார் பார்த்தீங்களா, தமிழ்நாடு மூணு மொழி படித்தாலுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் மூன்று மொழியை அமுல்படுத்துவோம்னு சொல்கிறார் பார்த்தீங்களா அமித்ஷா, இவங்களுக்கு சொல்கிற தீர்ப்பு இது.
ஓகே.
இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி இது வந்து கல்வி என்பது பொது இதில் இருக்குது, கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது.
ம் ம் ம்
இரு தரப்புக்கும் அதில் உரிமை உண்டு, என்ன வேணாலும் அவங்க முடிவு எடுத்துக்கலாங்கிற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது அதற்குரிய தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்லி தான் வந்து சட்டம் பண்ண முடியாது, மும்மொழியை கற்றுக்கொள்ளுங்கன்னா சட்டம் போட முடியாது என்பதை செவிட்டில் அரைஞ்சது மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இவருக்கு கிடையாது.
ம் ம்
ஏன்னா அந்த வழக்கு போட்டவர்கிட்ட வந்து அதே பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறார்.
ம் ம்
ஃபோன் பண்ணி யாரை கேட்டுங்க வழக்கு போட்டீங்க, இந்த வழக்கு தீர்ப்பு நமக்கு எதிராக தான் வரும் தெரியுமா, வந்தால் எவ்வளோ மோசமாக வரும் தெரியுமா, காலம்புற அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்து நமக்கு வந்து எதிராகவே மாறிடும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவர் மிரட்டுறாரு.
ம் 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 ஓகே.
வழ வாபஸ் வாங்கன்னு சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாதுங்க, நான் வந்து நான் கற்றுக்கிட்ட சங்கீசத்தின்படி வந்து நான் வந்து வழக்கு போட்டு தாங்க தீர்வேன்னு சொல்லி அவர் தீர்ப்பு போட்டார்.
ஜெய்.
அவர் எதுக்காக ஒருத்தர் பதறினாரோ அது நடந்துருச்சு.
ம்
இப்போ இந்த தீர்ப்பு வந்து ஒரு அரசை, மாநில அரசை நீங்கள் வந்து நிர்பந்திக்க முடியாதுங்கிற ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இது இந்த விவகாரத்தில் மட்டும் இல்லை, எல்லா விவகாரத்துலையும் சேரும். இந்த தீ இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டியே நமக்கு தர வேண்டிய காசை வந்து தரமாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி அங்கே ஒரு பஞ்சாயத்தை கூட்டலாம்.
ம் ம் ம்
இது அருமையான விஷயத்தை வந்து யார் பத்த பிள்ளையோ அதை பண்ணி விட்டு போயிருச்சு.
இந்த வழக்கறிஞர் அவர்கள் ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இந்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.